வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு சிறிய கிராமத்தில் வசந்தி என்ற பெண் வாழ்ந்தார். அவர் வாழ்க்கை சுமையாய் ஏழ்மையாய் இருந்தது. தினமும் வேலை தேடி பார்த்தார். ஆனால் வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் உடல் நலமின்றி இருந்த வசந்தி தன் இதயத்தின் வலியை சுமந்தவாறே அம்மன் கோவிலுக்கு நடந்தே சென்றார். கோவிலுக்கு நுழைந்ததும் கண்ணீர் மல்கிய கண்களோடு அம்மனை பார்த்தார். அம்மா, எனக்கு ஒரு வழிகாட்டு. நான் நிறைய முயற்சி பண்ணிட்டேன், நீயே ஒரு வழிகாட்டணும் என்று இறைவனிடம் கேட்டார். அந்த அழுகையும் உண்மையிலேயே அவரது மனதில் இருந்த நம்பிக்கையும் வானுக்கு ஏறியது. அடுத்த நாள் அசாதாரணமாக யாரும் எதிர்பாராத வேலை வாய்ப்பு வந்தது. வசந்திக்கு அது ஒரு புது வாழ்க்கையின் துவக்கம். அவர் அந்த வேலையில் சேர்ந்து நேர மகிழ்ச்சியாக பணியாற்ற தொடங்கினார். அம்மனுக்காக தினமும் தீபம் ஏற்றி மனதார நன்றி கூறினார். காலம் சென்றது. வசந்தியின் வாழ்க்கை சீரானது. ஏழையாக இருந்தவர் இன்று பிறருக்கு உதவி செய்யும் நிலைக்கு வந்தார். அவரது நம்பிக்கையும் பக்தியும் அவருக்கு வெற்றியும் அமைதியும் கொண்டு வந்தன. அவர் வாழ்க்கை சொல்லும் பாடம் என்னவென்றால், நம்பிக்கை கொண்டால் நம்பிக்கை கொண்டால் இறைவன் வழிகாட்டுவான், நிச்சயம் வழிகாட்டுவான். நன்றி, வணக்கம்.